இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியா மூன்று நாள் பயணமாக நேற்று தில்லி வந்தார். அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அவர் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கரை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது இலங்கைக்கு இந்தியாவின் தொடர்ச்சியான ஆதரவு மற்றும் கல்வி திறன் மேம்பாட்டில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல் பற்றி அவர்கள் விவாதித்ததாக ஜெயசங்கர் தெரிவித்துள்ளார். பின்னர் இலங்கை பிரதமர் தில்லியில் உள்ள ஹிந்து கல்லூரிக்கு சென்றார். இவர் இந்த கல்லூரியின் முன்னாள் மாணவி ஆவார். பின்னர் மாணவர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் ஹரிணி அமரசூரியா பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியாவை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கல்வி, பெண்களுக்கு அதிகாரமளித்தல், புதுமையான கண்டுபிடிப்புகள், மேம்பாட்டு ஒத்துழைப்பு மற்றும் நமது மீனவர்களின் நலன் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் குறித்து விரிவான ஆலோசனை நடத்தப்பட்டது. நெருங்கிய அண்டை நாடுகளாக நமது இரு நாட்டு மக்களின் செழிப்புக்கும் பகிரப்பட்ட பிராந்தியத்திற்கும் நமது ஒத்துழைப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தேஜஸ் எம் கே ஒன் ஏ போர் விமானத்தின் முதல் பயணம் தொடங்கியது. இந்தியா விமானப்படைக்காக ரசால், விராட் போன்ற விமானங்களை பல்வேறு நாடுகளிலிருந்து கொள்முதல் செய்கிறது. ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் விமானப்படைக்கு தேவையான விமானங்களை வழங்கி வருகின்றன. அந்த வகையில் நமக்கு தேவையான போர் விமானங்களை உள்நாட்டிலேயே தயாரிக்க வேண்டும் என்ற முயற்சியில் அரசு தீவிரமாக இறங்கியுள்ளது. அரசு நிறுவனமான ஹெச் ஏ எல் நாசிக்கில் உள்ள தொழிற்சாலையில் நவீன ரக விமானத்தை தயாரித்துள்ளது. இதற்காக வெளிநாடுகளிலிருந்து என்ஜின்கள் வரவழைக்கப்பட்டு பொருத்தப்பட்டு மற்ற பாகங்கள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு உற்பத்தி செய்யப்படுகின்றன. அத்தகைய விமானத்திற்கு தண்ணீரை பீச்சி அடித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மிக் விமானங்கள் தற்போது நீண்ட காலமாக சேவையில் இருந்து ஓய்வு பெற்ற நிலையில் அந்த இடத்தை நிரப்புவதற்கு தேஜஸ் எம் கே ஒன் ஏ ரக விமானங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கின் விசாரணையை உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்தது. கலைஞர் பல்கலை மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் தராமல் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியதை எதிர்த்து வழக்கு தொடரப்பட்டது. தமிழ்நாடு விளையாட்டு பல்கலைக்கழக மசோதாவுக்கு ஆளுநர் அனுமதி தர உத்தரவிடக் கோரியும் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க கால நிர்ணயம் செய்த உத்தரவுக்கு எதிராக குடியரசுத் தலைவர் கேள்வி எழுப்பியிருந்தார். குடியரசுத் தலைவர் பதிமூன்று கேள்விகளுக்கு விளக்கம் கேட்டுள்ள விவகாரத்தில் முடிவு தெரிந்த பிறகு தமிழ்நாடு அரசின் மனு விசாரிக்கப்படும். பதிமூன்று கேள்விகள் தொடர்பான விவகாரத்தில் நவம்பர் இருபத்தொன்றாம் தேதிக்குள் தீர்ப்பு வழங்க வாய்ப்புள்ளதாக தலைமை நீதிபதி தெரிவித்துள்ளார்.
கடலூர் மாவட்டத்தில் மின்னல் தாக்கி உயிரிழந்த நான்கு பேரின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு அளித்துள்ளார். மின்னல் தாக்கி ராஜேஸ்வரி, கணிதா, பாரிஜாதம் மற்றும் ஒரு ராஜேஸ்வரி என நான்கு பேர் உயிரிழந்தனர். இறந்த நான்கு பேரின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். டாஸ்மாக் கடைகளில் காலி மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை அமல்படுத்த கால அவகாசம் நீட்டிக்கப்பட மாட்டாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக கூறியுள்ளது. காலி மதுபான பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் மாநிலம் முழுவதும் அமல்படுத்த உத்தரவு அளித்துள்ளது. ஆயிரத்து நானூற்று எழுபத்தொன்பது கடைகளில் காலி மதுபான பாட்டில்கள் திரும்ப பெறும் திட்டம் அமலில் உள்ளது. காலி பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை அமல்படுத்துவது பற்றி சுற்றுச்சூழல் வன பாதுகாப்பு தொடர்பான வழக்குகளில் உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக கூறியுள்ளது. தீபாவளி பண்டிகை வரும் இருபதாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் நாடு முழுவதும் தேசிய விடுமுறை நாள் என்பதால் சென்னையில் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அட்டவணைப்படி புறநகர் ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதன்படி சென்னை சென்ட்ரல் அரக்கோணம், சென்னை சென்ட்ரல் கும்மிடிப்பூண்டி மற்றும் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு ஆகிய வழித்தடங்களில் இயக்கப்படும் புறநகர் ரயில்கள் ஞாயிற்றுக்கிழமை அட்டவணைப்படி இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல என இந்திய தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மேற்கொண்ட பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் என நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டி தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் செல்வகுமார் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு ஐகோர்ட் ரீடெக் இந்த மனு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக வெற்றிக் கழகம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்ல என இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தவெக அங்கீகரிக்கப்படாத கட்சி, அதன் அங்கீகாரத்தை ரத்து செய்ய கோர முடியாது என தேர்தல் ஆணையம் வாதம் வைத்துள்ளது. மேலும் தவெக அங்கீகாரத்தை ரத்து செய்ய கோரி தொடரப்பட்ட வழக்கில் தமிழக அரசு டிஜிபி பதில் தர உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நான்கு நாட்கள் நடந்த தமிழ்நாடு சட்டப்பேரவையை தேதி குறிப்பிடாமல் சபாநாயகர் அப்பாவு ஒத்திவைத்தார். நான்கு நாட்கள் நடைபெற்ற சட்டப்பேரவையில் கரூர் சம்பவம், இருமல் மருந்து, ஆணவ கொலை பற்றி விவாதிக்கப்பட்டன. ஆணவ கொலையை தடுக்க தனி சட்டம் இயற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என பேரவையில் முதலமைச்சர் கூறியுள்ளார்.
தீபாவளி பண்டிகையையொட்டி சென்னை மாநகரில் பதினெட்டாயிரம் போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட உள்ளனர். மக்கள் அதிகம் கூடும் தியாகராய நகர், புரசைவாக்கம் உள்ளிட்ட இடங்களில் சிறப்பு கட்டுப்பாட்டு அறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. பாண்டி பஜார், மயிலாப்பூர், புரசைவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வண்ணாரப்பேட்டை, பூக்கடை, புரசைவாக்கம், தியாகராய நகரில் தற்காலிக உதவி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு அரசின் மசோதாக்களை ஆளுநர் திருப்பி அனுப்பியது தொடர்பாக அமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம் அளித்துள்ளார். ஆளுநர் மசோதாக்களை திருப்பி அனுப்புவது விதிமுறைகளை மீறும் செயல். ஒரு அரசை மட்டுமல்லாமல் நீண்டகால இலக்குகளை அடிப்படையாக கொண்டு நிதிநிலை பொறுப்புடைமை சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டமன்றம் இதுபோன்ற சட்டங்களை நிறைவேற்ற அனைத்து உரிமையும் உள்ளது. பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு மசோதாவை திருப்பி அனுப்பியுள்ளார் ஆளுநர். அரசியலமைப்பு சட்டத்தின் இருநூறாவது பிரிவின்படி மறு ஆய்வு செய்து சட்டப்பேரவையில் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்ப வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி முதலமைச்சர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடக்கும் இந்த கூட்டத்தில் அனைத்து துறை அதிகாரிகளும் பங்கேற்கின்றனர். நடப்பாண்டில் வடகிழக்கு பருவமழை கூடுதலாக பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்த நிலையில் ஆலோசனை நடைபெறுகிறது. சென்னை தியாகராய நகரில் உள்ள சிபிஐ கட்சியின் அலுவலகத்தில் அக்கட்சியின் மாநில செயலாளர் வீரபாண்டியன் மற்றும் முன்னாள் செயலாளர் முத்தரசன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது இலங்கை பிரதமர் இந்தியாவுக்கு வந்துள்ளார். இந்தியாவின் பிரதமர் தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானங்களுக்கு மதிப்பு தரும் வகையில் அவர்கள் கோரிக்கை குறித்து ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று கூறினர்.
தாம்பரம் அருகே தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு பெருங்களத்தூர் குடியிருப்போர் நலசங்கத்தினர் வழங்கி கௌரவித்தனர். சென்னை தாம்பரம் அடுத்த பெருங்களத்தூர் மண்டலம் நான்குக்கு உட்பட்ட வார்டுகளிலும் பணிபுரிகின்ற தாம்பரம் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு பெருங்களத்தூர் பீர்க்கன்கரணை குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் நான்காவது வருடமாக தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இருநூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு ஆண்களுக்கு துணிகள் மற்றும் பெண்களுக்கு சேலை வழங்கி தீபாவளி வாழ்த்துக்கள் தெரிவித்து தூய்மை பணியாளர்களை கௌரவித்தனர். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் உள்ள மதுரை பரமக்குடி நான்கு வழி சாலையில் தவளைக்குளம் விலக்கு அருகே இந்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக மரக்கன்று நடும் விழா சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி தலைமையில் நடைபெற்றது. இதில் தேசிய நெடுஞ்சாலை மண்டல அலுவலர் கோவிந்தசாமி, இயக்குநர் கைலாஷ் லோகியா, குடியுரிமை பொறியாளர் ஜஸ்டின் ராஜன் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். கெம்பன கரணந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகள் உள்பட பலரும் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூர் அரசு பள்ளியில் தீபாவளி பண்டிகை பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆறுமுக நகர் அரிமா சங்கம், திருப்பத்தூர் தீயணைப்புத்துறை மற்றும் மீட்பு படையினர் இணைந்து மாணவர்களுக்கு தீபாவளி பண்டிகையின் போது பட்டாசுகள் வெடிப்பது குறித்த விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தினர். லயன் சங்கத்தின் தலைவரும் பள்ளி மேலாண்மை குழு தலைவருமான பிளாசா ராஜேஸ்வரி சேகர் தலைமையில் தீயணைப்பு நிலைய அலுவலர் மாரிமுத்து முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் பட்டாசுகள் வெடிக்கும் பொழுது அதன் மீது மையம் அல்லது பேஸ்ட் என எதையும் தடவ வேண்டாம், உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என மருத்துவர் இந்துமதி அறிவுறுத்தினார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை திருவண்ணாமலை உட்பட ஒருங்கிணைந்த மாவட்ட ஆய்வுக்குழு துணை அலுவலர் ரமேஷ் தலைமையில் ஆறு பேர் கொண்ட குழு ஆய்வாளர் விஜயலட்சுமி மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் மூலமாக திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். இதையடுத்து அலுவலகத்தில் இருந்த முக்கிய ஆவணங்கள் மற்றும் வாகனங்களை சோதனை செய்தனர். அந்த சோதனையின் போது சப் ரிஜிஸ்டர் மணிகண்டனன் என்பவரிடம் அதிகாரிகள் தீவிரமாக சோதனை செய்த போது அலுவலகத்தில் உள்ள ரகசிய இடங்களில் பணம் பதுக்கி வைத்திருந்ததை பறிமுதல் செய்தது. லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலர்கள் தொடர்ந்து பல மணி நேரமாக அவரிடம் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திடீரென லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வாணியம்பாடி அருகே வெளி மாநிலத்திற்கு கடத்த முயன்ற இரண்டு டன் ரேஷன் அரிசி பறிமுதல் செய்யப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த செட்டியப்பனூர் பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான இடத்தில் வெளி மாநிலங்களுக்கு கடத்த ரேஷன் அரிசிகளை பதுக்கி வைத்திருந்ததாக மாவட்ட குடிமைப்பொருள் வழங்கல் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் அங்கு தனியாருக்கு சொந்தமான இடத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட மூட்டைகளில் இரண்டு டன் ரேஷன் அரிசி வெளி மாநிலங்களுக்கு கடத்த பதுக்கி வைத்திருந்தது கண்டறியப்பட்டது. உடனடியாக வாணியம்பாடி உதவியுடன் இரண்டு டன் ரேஷன் அரிசியை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அவற்றை வாணியம்பாடியில் உள்ள தமிழ்நாடு வட்ட வழங்கல் நுகர்வோர் வாணிப கிடங்கிற்கு கொண்டு சென்றனர். அதனைத் தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வாணியம்பாடி நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இரண்டு டன் ரேஷன் அரிசி மூட்டைகளை பதுக்கி வைத்திருந்த நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள காயிதே மில்லத் அரங்கில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகள் மற்றும் குடும்பங்களுக்கான குறைதீர்வு கூட்டம் மாவட்ட வருவாய் மாலதி தலைமையில் நடந்தது. இதில் அனைத்து சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பங்களுக்கும் வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும், மேலும் மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும், இலவச ரயில் மற்றும் பேருந்து பயண அட்டைகள் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட வருவாய் அலுவலரிடம் மனுக்களை அளித்தனர். மேலும் பலமுறை மனுக்கள் அளித்தாலும் கோரிக்கைகளை நிறைவேற்றப்படுவதில்லை என ஆதங்கமாக பேசி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சர்க்கரை, எண்ணெய் உள்ளிட்ட ஆறு வகையான மளிகை பொருட்களை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கி தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சர்க்கரை, எண்ணெய் உள்ளிட்ட ஆறு வகையான மளிகை பொருட்கள் புதுச்சேரி நான்கு பிராந்தியங்களில் உள்ள அனைத்து அட்டைதாரர்களுக்கும் இலவசமாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். இந்த திட்டத்திற்கு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் ஒப்புதல் அளித்திருந்த நிலையில் இந்த திட்டம் திலாசுப்பேட்டை முதலமைச்சர் ரங்கசாமி வீட்டின் அருகே தொடங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் சர்க்கரை இரண்டு கிலோ, சூரியகாந்தி எண்ணெய் இரண்டு கிலோ, கடலை பருப்பு ஒரு கிலோ, ரவா மைதா தலா அரை கிலோ என ஐநூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய் மதிப்பிலான மளிகை பொருட்கள் அடங்கிய தீபாவளி தொகுப்பினை பயனாளிகளுக்கு இலவசமாக வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி, தீபாவளி பண்டிகையையொட்டி அரசு அறிவித்த பொருட்கள் வழங்கப்படுகிறது, அதே போல இலவச அரிசி ரேஷனில் வழங்கப்படுகிறது என கூறினார்.
இப்போது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அரசு அறிவித்த தீபாவளி பண்டிகைக்கான தொகுப்பு அந்த பொருட்கள் இன்று வழங்கப்பட தொடங்கி இருக்கின்றது. நான் சொன்ன தீபாவளி முன்னாடி வழங்கும் வழங்குவோம்னு சொன்னோம். அதற்கு இன்று தொடங்கி இருக்கின்றோம். தொடர்ந்து இந்த பொருட்கள் மக்களுக்கு சென்றடைகின்ற நிலையில் விரைவில் வழங்கிக் கொண்டே இருக்கப்படும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன், அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நம்முடைய இலவச அரிசி வழங்கப்பட்டு வருகின்றது. எல்லா தொகுதியிலும் அந்த அரிசி சென்று கொண்டு இருக்கின்றது. கோதுமை இரண்டு கிலோ கோதுமை வழங்குவதற்கான டெண்டர் விரைவில் விடப்பட இருக்கின்றது. இன்னும் ஒரு மாதத்திற்குள்ளாக இரண்டு கிலோ கோதுமையும் வழங்கப்படும்.
கோவையில் ஊருக்குள் புகுந்து அட்டகாசத்தில் ஈடுபட்ட ரோலக்ஸ் என்ற காட்டு யானையை நான்கு கும்கி யானைகளின் உதவியுடன் வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். கோவை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளையொட்டி அமைந்துள்ள வனப்பகுதிகளில் ஏராளமான காட்டு யானைகள் உள்ளன. இந்த யானைகள் உணவு, குடிநீர் தேடி வனப்பகுதியிலிருந்து வெளியேறி கிராமங்களுக்குள் நுழைவது தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் கடந்த சில தினங்களாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள தொண்டாமுத்தூர், நரசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் ரோலக்ஸ் என்று அப்பகுதி மக்களால் அழைக்கப்படும் ஒற்றையான் காட்டு யானை தொடர்ச்சியாக கிராமங்களுக்குள் நுழைந்து பயிர்களை சேதப்படுத்தி வந்தது. சில நேரங்களில் ஊருக்குள் புகுந்து அட்டகாசம் செய்து வந்த இந்த யானையை பிடிக்க வனத்துறையினர் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வந்தனர். இதையடுத்து ரோலக்ஸ் யானையை கண்காணித்து பிடிப்பதற்காக ஆனைமலை புலிகள் காப்பகம் டாப் ஸ்லிப்பில் நான்கு யானைகள் காட்டு யானையை பிடிக்கும் பணி தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டன. இதனைத் தொடர்ந்து தொண்டாமுத்தூர் அருகே வளையப்பாலம் இச்சிக்குழி பகுதியில் சுற்றிய ரோலக்ஸை வனத்துறையினர் சிறப்பு குழுவுடன் இணைந்து நான்கு கும்கி யானைகள் உதவியுடன் ரோலக்ஸ் யானையை மயக்க ஊசி செலுத்தி வெற்றிகரமாக பிடித்தனர். தென்காசி மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருவதால் குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது.
குறிப்பாக தென்காசி மாவட்டத்திற்கு கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்ட நிலையில் குற்றாலம் மெயின் அருவியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியையொட்டி பெய்த மழையின் தாக்கத்தினால் தொடர்ந்து மெயின் அருவியில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்து காணப்பட்டது. இந்நிலையில் இரண்டாவது நாளான குற்றால மெயின் அருவியில் காட்டாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் இதனால் சுற்றுலா பயணிகள் குளிக்க இரண்டாவது நாளாக தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக செயல் வீரர்கள் கூட்டம் மாவட்டத்தோறும் நடைபெற்று வருகிறது. அவ்வகையில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் நடைபெறும் ஆலோசனை கூட்டத்திற்காக காஞ்சிபுரம் தனியார் விடுதியில் தங்கியிருந்த டி டி வி தினகரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், தகுதியுடைய பெண்களுக்கு ஆயிரம் என கூறிவிட்டு தேர்தல் வருவதால் அனைத்து மகளிர்களுக்கும் ஆயிரம் வழங்குவதாக தெரிவித்துள்ளார். அனைவருக்கும் நிதி சரியாக சென்று சேர்ந்தால் குடிமகனாக மகிழ்ச்சியடைகிறேன் என கூறினார்.
எல்லோருக்கும் மகிழ்ச்சி தானே. அவங்க தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றினா ஒரு ஒரு குடிமகனா மகிழ்ச்சி தானே. இதில் வரவேற்கிறது வரவேற்கலைங்கிறது இல்லை. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். எந்த ஆட்சியாளர்களும் தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும்.
அதிமுக ஆட்சி காலத்துல வாங்கின கடன் அதிமுக.
இதில் நீங்கள் ஏதோ ட்விஸ்ட் பண்ணிலாம் கேட்க வேணாம். நீங்கள் இதில் கூட்டணியெல்லாம் கிடையாது, உங்களுக்கு தெரியும். நியாயமாக நான் வந்து எது ஒரு குடிமகனாக தோன்றதோ அதை தான் சொல்லுவேனே தவிர அதுக்காக ஒரு எதிர்கட்சி சேர்ந்தவங்கிறத எதை வேணாலும் நான் எப்படி பேசுகிறேன். பழனிசாமி மாதிரி ஆள் கிடையாது, உங்களுக்கு தெரியும்.
திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் விற்பனைக்காக மூட்டை மூட்டையாக புகையிலை பொருட்களை பதுக்கி வைத்திருந்தவரை போலீசார் கைது செய்தனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்த பெருமாநல்லூரில் போலீசார் வழக்கம் போல் பெருமாநல்லூர் குன்னத்தூர் சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அந்த வழியாக சந்தேகப்படும்படியாக இருசக்கர வாகனத்தில் வந்த நபரை பிடித்து சோதனை மேற்கொண்டனர். அதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஐந்து புள்ளி மூன்று கிலோ புகையிலை பொருட்கள் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் புகையிலை பொருட்களை விற்பனைக்காக ஏற்றி வந்தவரை கைது செய்து குட்கா பாக்கெட்டுகள் மூட்டை மூட்டையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்ததை கைப்பற்றினர். திருப்பூர் பனியன் நிறுவனங்களில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் பெரும்பாலும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களையும் பிற வட மாநிலங்களையும் சேர்ந்த தொழிலாளர்கள் என்பதால் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தங்கள் சொந்த ஊருக்கு சென்று பண்டிகையை கொண்டாடுவது வழக்கம். மேலும் தீபாவளி போனஸ் அனைத்து நிறுவனங்களிலும் வழங்கப்பட்டு விடுமுறை அறிவிக்கப்படும். அதன்படி சொந்த ஊருக்கு செல்லும் தொழிலாளர்கள் திரும்பி வர தாமதமாகும் என்பதால் பனியன் நிறுவனங்கள் தாங்களாகவே முன்வந்து ஒன்பது நாட்கள் விடுமுறை அறிவித்துள்ளனர். இதனால் சனிக்கிழமை முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை திருப்பூரில் பனியன் நிறுவனங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொழிலாளர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு புத்தாடைகள் மற்றும் இனிப்புகளை வழங்கி சூர்யா நற்பணி இயக்கத்தினர் தீபாவளியை கொண்டாடினர். கோவையில் தெற்கு மாவட்ட தலைமை சூர்யா நற்பணி இயக்கம் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் பண்டிகை நாட்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி அவர்களுடன் இணைந்து பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். அதன்படி இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு புத்தாடை மற்றும் இனிப்புகளை வழங்கி அவர்களுடன் இணைந்து தீபாவளியை கொண்டாடினர்.
தோரணமலை அருள்மிகு ஸ்ரீ முருகன் திருக்கோவிலில் வருண கலச பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விளக்கு ஏற்றி சுவாமியை வழிபட்டனர். தென்காசி மாவட்டம் கடையம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம் இயற்கை அழகுடன் அமைந்துள்ளது. இங்கு புரட்டாசி மாத கடைசி வெள்ளியை முன்னிட்டு விவசாயம் தழைக்கவும் பருவமழை பொழியவும் ஸ்ரீ வருண கலச பூஜை நடைபெற்றது. இதற்காக மலைக்கோவில் ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம் காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மலை மீது அமைந்து சுனையிலிருந்து இருபத்தி ஓரு தீர்த்த குடங்களை பக்தர்கள் பக்தியுடன் எடுத்து வந்தனர். ஸ்ரீ விநாயகர் சன்னதியில் சங்கல்பம் நடைபெற்றதும் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியருக்கு மாபொடி, மஞ்சள், திரவிய பொடி, பால், தயிர், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் பர்கூர் ஊசிமலையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஏழு புள்ளி ஐந்து லட்சம் மதிப்புள்ள ஆயிரத்தி இருநூற்று பத்து கிலோ குட்கா பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்து பீகார் மாநிலத்தை சேர்ந்த குந்தன்குமார் என்பவரை பர்கூர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தொகுதிக்கு உட்பட்ட பர்கூர் மலைப்பகுதியில் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது கர்நாடகா மாநில பதிவு எண் கொண்ட லோடு வாகனத்தில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை எடுத்து செல்வதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அந்த தகவலின்படி பர்கூர் ஊசிமலை முதல் தட்டக்கரை சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் கர்நாடகா பதிவின் வாகனங்களை தீவிரமாக சோதனை செய்துள்ளனர். அப்பொழுது பீகார் மாநிலத்தை சேர்ந்த குந்தன்குமார் என்ற இளைஞர் ஓட்டி வந்த லோடு வாகனத்தை சோதனை செய்துள்ளனர். போலீசார் நடத்திய சோதனையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஏழு புள்ளி ஐந்து லட்சம் மதிப்புள்ள ஆயிரத்தி இருநூற்று பத்து கிலோ குட்கா மற்றும் புகையிலை பொருட்கள் இருந்தது தெரிய வந்துள்ளது.